Sindhu Bhairavi new promo. Sindhu ஆறுமுகத்தை விட்டு கொடுக்காத அந்த இடத்துல செம மாசா பேசுகிறாங்க. ஆறுமுகமும் பார்த்தீங்கன்னா பைரவி பேசுறதை கேட்டு ரொம்பவே ஷாக்கிங்கில் இருக்காங்க. என்ன விஷயம், ஏன் அப்படி பார்க்குறீங்க? உண்மையிலேயே ஒன்று நினச்சி அவ்வளோ பெருமையாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பேர் என்னை அசிங்கப்படுத்துகிறாங்கன்றதுக்காக யார்கிட்டையுமே என்னை விட்டு கொடுக்காம இவ்வளோ பெருமையாக பேசுனது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்துச்சு எனக்குன்றாங்க. அந்த இதை என்னால் மறக்கவே முடியல, மனசே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க ஆறுமுகம். அதுக்கு பைரவி இருந்துட்டு, இங்கே பார், நான் எல்லாமே உன் மேலே இருந்த பாசத்தில் பண்ணேன்னு சொல்லிட்டு நீ நினைக்காத சரியா, நான் உன் மேலெல்லாம் பாசத்தில் பண்ணல. சரி, என்ன இருந்தாலும் நீ எனக்கு நிறைய விஷயங்களை உதவி செஞ்சுருக்க, இப்போ மறுபடியும் நீ கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை பண்ணினே தவிர மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லைன்றாங்க. என்ன சொன்னதை புரிஞ்சதில்லை அப்படின்றாங்க. என்னவோ பைரவி, ஆனால் எனக்காக நீ உதவி பண்ண அது எனக்கு போதுன்றாங்க. சீக்கிரமாக வந்து என்னுடைய மனசை நீ புரிஞ்சு பண்ணுற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நீ என் கூட சேர்ந்து வாழுன்ற நம்பிக்கை இருக்குது. அந்த நாளுக்காக நான் கண்டிப்பாக காத்திருப்பேன். அது எவ்வளோ நாளானாலும் சரி, எத்தனை வருஷங்கள் ஆனாலும் சரி, அது உனக்காக நான் கண்டிப்பாக கடைசி வரைக்குமே இருப்பேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஏன்னா எத்தனை வருஷம் கழிச்சு நீ இருக்கிறேன்னு சொல்கிற, அதெல்லாம் நீ வாழுவே. நான் பண்ணுற டார்ச்சரில் நீ ஒரே வாரத்தில் கூட ஓடிடுவ, அதையும் பார்க்கலாம். கண்டிப்பாக நான் கூட வாழுவேன், நீயும் மனசு மாறுவ அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் ஒருவேளை உண்மையை சொல்லுவானோ, இவன் என்னை இந்த அளவுக்கு காதலிக்கிறானோ அப்படின்ற மாதிரி தான் ஆறுமுகத்தை நினச்சி நம்ம பைரவியை ரொம்ப ஷாக்கிங்கில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.